இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பு மாவு வச்சு பக்கோடா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்த்துடலாம். ஒரு கப்பு கம்பு மாவு, ஒரு கால் கப்பு போல் கடல மாவு எடுத்திருக்கேன். நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெறும் வந்து ஒரு 2 துண்டு இஞ்சி, 4 பல்லு பூண்டு நச்சு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்க காரத்துக்காக, கொஞ்சம் பெருங்காயம், உப்பு தேவையான அளவு எல்லாம் சேர்த்துட்டு இப்போ வந்து மசாலாத்தூள் என்னென்ன சேர்க்குறோன்னா, நான் ஒரு பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஜீரகத்தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். பச்சை நிலக்கடலை இருக்கு இல்லையா, அதாவது அந்த நம்ம வாங்கி வச்சுருப்போம் இல்லையா நிலக்கடலை, அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நிலக்கடலை சேர்த்து செஞ்சிங்கன்னா நம்ம சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து தண்ணி வந்து அப்படியே ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவை நல்லா திக்காக பிசைஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து பக்கோடா வந்து எண்ணெய் குடிக்காமல் நல்லா வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக மாவை பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஆனியன் நிறைய சேர்த்தோன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை நல்லா ஊற்றி நல்லா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ நம்ம பக்கோடா மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி சேர்த்துக்கலாம். கம்பு சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணி கொடுக்கலாம். பசங்க சரி, வீட்டில் பெரியவங்க யார் வந்து இந்த மாதிரிலாம் சாப்பிட்லையோ அவங்களுக்கு இந்த மாதிரி பக்கோடா, நம்ம வந்து ஏற்கனவே பணியாரம், தோசை எல்லாமே வந்து செஞ்சுருக்கோம். கீழே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். கம்பு மாவு வச்சு நம்ம நிறைய ரெசிபிஸ் வந்து போட்டுட்ருக்கோம். பக்கோடா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. அந்த கசப்பே வந்து இல்லை, லைட்டாக வந்து கம்பு கசக்கும் இல்லையா, அந்த கசப்பே தெரியல. நல்லா வந்து பொன்னிறமானதுக்கப்புறம் நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெயே வந்து ரொம்ப குடிக்கலை, ஏன்னா நம்ம மாவு நல்லா திக்காக பிசைஞ்சதுனால எண்ணெய் குடிக்கலை. பசங்களோட ஸ்நாக்ஸுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம வந்து இதை செய்யலாம். பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.